சிவகங்கை எஸ்பி ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு தற்பொழுது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் மரண வழக்கு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சிவகங்கை எஸ்பி ஆஷிஷ் ராவத் காவல் காத்திருப்போர் பட்டியலுக்கு தற்பொழுது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்குமார் நகைத்திருட்டு வழக்கு விசாரணைக்காக போலீசார் அழைத்து சென்றிருந்த போது உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வந்தனர். மேலும் அஜித்குமார் உயிரிழப்பு தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் அஜித்குமார் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி பதினெட்டு காயங்கள் கண்டறியப்பட்டதாகவும் தெரிய தெரிவிக்கப்பட்டது பிரேத பரிசோதனையில். இந்த நிலையில் இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அங்கு அங்கு சிவகங்கை மாவட்ட எஸ்பியாக இருந்த ஆஷிஷ் ராவத் தற்போது தற்போது டிஜிபி அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டிருக்க அவர் தற்போது வெயிட்டிங் லிஸ்ட் வெயிட் வெயிட்டிங் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. காத்திரு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே போன்று தற்போது ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பியாக இருக்கக்கூடிய சந்தீஷ் தற்போது கூடுதல் பொறுப்பு சிவகங்கை மாவட்ட எஸ்பியாக கூடுதல் பொறுப்பாக பங்கு வகிப்பார் என்று பொறுப்பேற்பார் என்று தமிழக அரசு சார்பாக ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆஷிஷ் ராவத் ராமநாத சிவகங்கை மாவட்ட எஸ்பியாக இருந்த ஆஷிஷ் ராவத் தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கும், ராமநாதபுரம் மாவட்டத்தை எஸ்பியாக இருக்கக்கூடிய சந்தீஷ் தற்போது கூடுதல் பொறுப்பு சிவகங்கை மாவட்டத்துக்கு எஸ்பியாக அங்கம் வகிப்பார் என்று தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு அந்த இந்த அஜித்குமார் வழக்கு தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் தற்போது எஸ்பியும் தற்போது மாற்றம் செய்யப்பட்டு தமிழக தமிழக அரசு உத்தரவிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ராகவேந்தர், தற்பொழுது ஆஷிஷ் ராவத் மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்துக்கூடிய நிலையில இந்த மாற்றத்திற்கான முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது? கூடுதல் விவரங்கள்.
முக்கிய காரணம் அதாவது இந்த காவலாளி அஜித்குமார் இது இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகள் எழுப்பிட்டிருக்கு எழுப்பியிருக்குது. எப்படி அவர் என்ன தீவிரவாதியா, ஒரு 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 நபரை விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டக்கூடிய ஒரு நபரை இப்படி அடித்து தாக்கி கொலை உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் மீது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு என்ற பல்வேறு கேள்விகள் நீதிமன்றம் சார்பாக கேட்கப்பட்டது. இதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக தலைவர் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் இது போன்று கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் இந்த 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 உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்தில் நீதிமன்றம் பல்வேறு காரணம் சார்பாக கேள்வி கேட்கப்பட்டது. இதில் முதல் கட்டமாக கைது செய்யப்பட்டு இந்த வழக்கானது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு அதன் காரணமாக தற்போது ஐந்து அந்த ஐந்து காவலர்கள் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்றுதான் அந்த உயர் அதிகாரிகள் தனக்கு தனக்கு கீழ் இருக்கக்கூடிய காவலர்கள் காவலர்கள் சரியான உத்தரவு சரியான முறையில் அணுக அணுகப்பட்டதா என்ற கோணத்தில் தான் இந்த எஸ்பிக்கு மாற்றம் செய்யப்பட்டதுக்கு உண்டான காரணம் என்று தமிழக டிஜிபி சார்பில் சார்பில் அளிக்கப்பட்ட விஷயத்தில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.